பயன் போறேன்னா அது எப்படி சாமானிய மக்கள் கிட்டயா பயன் போறீங்க அம்புத்தூர்ல உங்க ஹோல்சேல் கடை எங்க கவரிக்கிறோம் உங்களுக்கு தெரியாதா தெரியாதா தெரியாதுங்களா அவங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சார் வச்சிருக்காங்க சார் சார் நீங்க இருங்க இருங்க நீங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சொல்றீங்க வச்சிருக்காங்க இப்போ அதே தான் நான் கேக்குறேன் இவங்க கிட்ட நான் நூறு பூ வாங்குறேன் இந்த கவர் என்கிட்ட கொடுத்துட்டாங்க இப்போ என்கிட்ட கவர் இருக்கு என்ன பண்ணலாம் சார் இந்த கவரை இன்னொருத்தர் தடவை கவர் கார் விக்கல இந்த கவர் இவங்களுக்கே வராது அதுதான் நான் சொல்றேன் இல்ல சார் 51ல manufactured இல்ல सेल्स இருக்குல சார் சேல்ஸ் இருக்குல்ல சார் அதை நீங்க தான் சார் பார்க்கணும் அதை நான் பார்க்க கூடாது சார் பிளாஸ்டிக் இவங்க வச்சಿಲ್ಲ இவங்க வாங்கி வியாபாரம் பண்றாங்க நீங்க விக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க அதுதான் சார் இது தப்புன்னு நீங்க சொல்றது தெரியுது சொல்றது கேளுங்க சொல்லுங்க

இந்த கவர் இந்த புதூர் மார்க்கெட்டுக்கு இதே புதூர்ல ஹோல்சேல் கடையில இருந்து வருது வேற எங்க வரல இதே புதூர்ல இருந்து வருது சார் அத நீங்க தான் சார் பாக்கணும் நீங்க தான் சார் பாக்கணும் நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலும் நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே உங்க வண்டி வரதுக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே நீங்க வரத்துக்கு முன்னாடி உங்க ஆளுங்க தகவல் சொல்லிடுறாங்க நீங்க ரைடு வருது கவர தொழில வயணு நான் நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா சார் நீங்க

யாரும் நீ செக் பண்ணதே கிடையாது எத்தனை போய் செக் பண்ணிருக்கீங்க சார் வேற கவர் நான் வாங்கணும் இந்த கவர் கிடைக்கும் வாங்குவாங்க சார் நானே ஒரு கிலோ பத்து ரூபா நாங்க வாங்க மாட்டேன் ஒரு ரூபாய் கொடுக்கறதுல வாங்குவேன் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க நீங்க விற்கிறத